அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்று கரூரில் வந்து மிக துயரமான சம்பவம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தேன். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கடையெடுப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க வணிகர் சங்கத்திலேருந்து. முதலமைச்சர் அவர்கள், கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் எல்லாரும் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி நடந்தது, இடம் குறுகலாக கொடுத்துட்டாங்க, பாதுகாப்பு ஒழுங்காக கொடுக்கல, விஜய் தொண்டர்கள் ஒரு தற்குறி, அவர்களுக்கு அரசியலை பற்றி தெரியலை, மக்களை பாதுகாக்க தெரியலை, விஜய்க்கு பாதுகாக்க தெரியலை மக்களை, ஒரு கட்சி தலைவராக அவருக்கு நடந்துக்க தெரியல, நிறைய விமர்சனங்கள். யூடியூப்பை பார்த்தா இப்படியே சொல்கிறாங்க நிறையா பேர். மிக கவலைக்கான விஷயம்தான் இது. நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பற்றது. அதை கண்டிப்பாக நான் வந்து வருந்துகிறேன். அதை இல்லவே சொல்ல, அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தயவு செய்து இந்த நிறையா பேர் பேசுகிறவங்க, இது வந்து கண்டிப்பாக எதிர்பாராமல் நடந்த ஒரு சம்பவம். இது யாருமே எதிர்பார்க்க முடியாது. விஜயா இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், அங்கே வந்த தொண்டர்களாக இருக்கட்டும், யாருமே இப்படி நடக்குங்கிறத கண்டிப்பாக அவர் எதிர்பார்க்காம தற்செயலாக நடந்த சம்பவம். இதை வந்து இவங்க பலி போட்டாங்க, அவங்க இதனால செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, ரசிகர்கள் வந்து ஒழுங்கா இல்லை, அவர்கள் தலைவர் சொல்லி கொடுக்கணும், இது மாதிரி நிறையா விஷயங்கள். நம்ம இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உயிரிழந்த குடும்பத்துகளுக்கு நம்மளால் ஏதாவது உதவி பண்ண முடியுமா? கண்டிப்பாக அப்படி இருந்தால் அதை மட்டுமே நம்ம செய்யணும். அந்த குடும்பத்தினருக்கு ஆறுதலாக இருக்கணும். நம்ம கண்டிப்பாக இது மட்டுமே நம்ம செய்யணும். எத்தனை குழந்தைங்க, கண்ணே தெரியாத ஒரு அம்மா பையனை பறி கொடுத்து தவிக்கிறாங்க. நம்ம அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப மன குமுறலாக இருக்குது, மனம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம அவங்களுக்காண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நிறைய விமர்சனங்கள். அதனால கண்டிப்பாக அதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கோ அவர்களுக்கோ உதவி செய்வோம். தயவு செய்து இதை யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.